வணக்கம் மாணவ செல்வங்களே. Tiruvannamalai மாவட்டத்தில் நடைபெற்ற C M Talent Search Examination Model Exam டூவில் கேட்டிருந்த கொஷின்ஸில் ஏற்கனவே முதல் பத்து கேள்விகளுக்கு நம்ம ஆன்சர் சொல்லியிருந்தோம். இப்போ அடுத்ததா பதினொன்னுல இருந்து இருபது வரைக்கும் வரக்கூடிய வினாக்களுக்கு தான் இந்த வீடியோவில் நாம விடைகளை பார்க்க போகிறோம். பதினொன்னாவது கேள்வி பாருங்க. Sum of the roots of quadratic equation x square plus three x equal to zero is, அதாவது x square plus three x equal to zero என்ற இருபடி சமன்பாட்டின் மூலங்களின் கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம நம்மளோட டென்த் புக்ல ரெண்டு ஃபார்முலா படிச்சிருப்போம். ஒன்று சம் ஆஃப் the roots, அதாவது ஆல்ஃபா பிளஸ் பீட்டா. இன்னொன்று ப்ராடக்ட் ஆஃப் the roots, அதாவது ஆல்ஃபா பீட்டா. ஃபார்முலா என்ன படிச்சிருப்போம்னா ஆல்ஃபா பிளஸ் பீட்டாவுக்கு formula minus b by a, alpha பீட்டாவுக்கு formula C by ஏ. இந்த ஏபிசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன் இருக்கு, அதாவது ஒரு இருபடி சமன்பாடு இருக்குன்னா அது என்ன ஃபார்மேட்ல இருக்கும் அப்படின்னா a x square plus b x plus c equal to ஜீரோன்னு இருக்கும். அதாவது எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு ஏ, எக்ஸோட கெழு பி, மாறிலி உறுப்பு கான்ஸ்டன்ட் டேர்ம் வந்து சி. இப்போ இங்க கூடுதல் வேணும் அப்படின்னா மைனஸ் பி பை ஏ, அதாவது மைனஸ் எக்ஸின் கெழு பை எக்ஸ் ஸ்கொயரின் கெழு. இப்போ இந்த இடத்துல பாருங்க, அவங்க கேட்டிருக்கிறது கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. அவங்க கேட்டிருக்கிறது என்ன கேட்டிருக்காங்கன்னா சம் ஆஃப் the roots தான் கேட்டிருக்காங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு, எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கு? ஒன்னு இருக்கு. அப்ப ஏவோட வேல்யூ ஒன்னு. பிங்கிறது எக்ஸுக்கு முன்னாடி இருக்கிறது, எக்ஸோட எக்ஸுக்கு முன்னாடி அதாவது எக்ஸோட கெழு என்ன இருக்கு? மூணு. சிங்கிறது கான்ஸ்டன்ட் டேர்ம், இந்த இடத்துல கான்ஸ்டன்ட் டேர்மே இல்லை பாருங்க. அப்ப சியோட value zero. So alpha plus பீட்டாவுக்கு minus b by a, so minus b, பியோட வேல்யூ த்ரீ, அப்போ மைனஸ் த்ரீ பை ஏ, ஏவோட வேல்யூ ஒன்று, அப்போ மைனஸ் மூணு பை ஒன்று. உங்களுக்கே நல்லா தெரியும், பைல ஒன்று இருந்தால் விட்டுடலாம். அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் மூணு அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. சப்போஸ் இதே கொஷின்ல அவங்க மூலங்களின் கூடுதல்னு கேட்காம மூலங்களின் பெருக்கற் பலன், அதாவது ப்ராடக்ட் ஆஃப் the roots அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா, இதோட ப்ராடக்ட் கேட்டிருந்தாங்கன்னா அப்போ நம்ம எதை யூஸ் பண்ணிருக்கணும்னா அந்த alpha plus beta c by ஏவை யூஸ் பண்ணிருக்கணும். சியோட வேல்யூ இங்கே தான் கான்ஸ்டன்ட் டேர்மே இல்லை, அதனால சியோட வேல்யூ என்ன சொல்லிட்டோம்? ஜீரோ. பை ஏவோட வேல்யூ என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்று. Zero by any thing, zero கீழே என்ன இருந்தாலும் ஆன்சர் என்ன தான் வரும்? ஜீரோ தான் வரும். ஒருவேளை ஏன்னா இதே கொஸ்டின்ல இங்க நம்ம இங்க நமக்கு கூடுதல் கேட்டிருக்காங்க, நமக்கு எக்ஸாம்ல வரும்போது ப்ராடக்ட் கூட கேட்கலாம் பார்த்தீங்களா? ஸோ ப்ராடக்ட் கேட்டிருந்தாங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஜீரோ. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் பன்னிரெண்டு. The solutions of the equations equation four x square minus seven x minus two equal to zero are என்ற இருபடி கோவையின் தீர்வுகள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே நம்ம குவாட்ரடிக் ஈக்குவேஷன் எப்படி சால்வ் பண்றதுன்னு சொல்லியிருக்கோம். பாருங்க, இந்த முதல் உறுப்பையும் கடைசி உறுப்பையும் பெருக்கணும். நாலு ரெண்டு எட்டு, மைனஸ் இருக்கிறதால மைனஸ் எட்டு. ஸோ ரெண்டு நம்பரை பெருக்குனா மைனஸ் எட்டு வரணும், கூட்டினா இங்க நடுவில் இருக்கிற எக்ஸோட கெழு மைனஸ் ஏழு இருக்கு இல்லையா, மைனஸ் ஏழு வரணும். எட்டை எப்படி பிரிக்கலாம்? ஓர் எட்டு எட்டுன்னே பிரிக்கலாம். கீழே மைனஸ் இருக்கிறதால பெரிய நம்பருக்கு மைனஸ், சின்ன நம்பருக்கு பிளஸ். கரெக்டா? எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு என்ன இருக்குன்னு பார்க்கணும். எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கு? நாலு. ஸோ ரெண்டு இடத்துலையும் பைல என்ன போடணும் அப்படின்னா நாலு போடணும். ஈக்குவேஷன் எக்ஸ்ல இருக்குது அப்படிங்கிறதால ஃபோர் எக்ஸ், இங்கேயும் ஃபோர் எக்ஸ். ஏதாவது கேன்சல் பண்ண முடியும்னா பண்ணிடலாம். ஒன்றுக்கு நாலுக்கும் பண்ண முடியாது, ஆனால் எட்டுக்கு நாலுக்கும் பண்ணலாம் பாருங்க. ஒரு நாள் நாலு, ஈர்நாங் எட்டு. அப்போது எழுதும்போது கீழே இருந்து மேலே எழுதணும். இங்கே கீழே என்ன இருக்கு? நாலு எக்ஸ், மேலே என்ன இருக்கு? ப்ளஸ் ஒன்று. ஸோ நாலு எக்ஸ் ப்ளஸ் ஒன்று இன்ட்டு அதே மாதிரி இங்கே பாருங்க ஒன்று எக்ஸ் மைனஸ் ரெண்டு, கீழே இருந்து மேலே ஒன்று எக்ஸ்னா எக்ஸ்னு எழுதலாம் கரெக்டாக. அப்போ எக்ஸ் மைனஸ் ரெண்டு. நமக்கு தேவை எக்ஸோட வேல்யூ. ப்ளஸ் ஒன்று அந்த பக்கம் போயிடுச்சுன்னா மைனஸ் ஒன்று, பெருக்கல் இருக்கிற நாலு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா வகுத்தல்ல நாலு. அதே மாதிரி பாருங்க மைனஸ் ரெண்டு அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ப்ளஸ் ரெண்டு. அப்போ எக்ஸுக்கு என்னென்ன வேல்யூ கிடைக்குது அப்படின்னா மைனஸ் ஒன்று பை நாலு கமா ரெண்டு, மைனஸ் ஒன்று பை நாலு கமா ரெண்டு அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. புரியுதா? இது சாதாரணமாக இருபடி சமன்பாடை சால்வ் பண்றது, வேற எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அடுத்ததா கேள்வி எண் பதிமூன்று, four x square minus seven x minus two என்ற சமன்பாட்டின் மூலங்களின் தன்மை என்னன்னு கேட்டிருக்காங்க. Nature of the roots. ஆக்சுவலாக கொஸ்டின் கவனிச்சிங்கன்னா போன கொஸ்டின்ல கொடுத்தா அதே தான் பாருங்க, four x square minus seven x minus two அதே தான் கொடுத்துருக்காங்க. நமக்கு இங்க வந்தால் ஆன்சர் வச்சும் சொல்ல முடியும், ரெண்டுமே எப்படி இருக்கு, சமமா இருக்கா சமமா இல்லையா அப்படிங்கிறத வச்சும் சொல்ல முடியும். இல்லைனா இதுக்கு இன்னொரு மெத்தட் இருக்கு. நம்ம டிஸ்கிரிமினன்ட் கண்டுபிடிப்போம் பார்த்தீங்களா, டி ஈக்குவல் டு இல்லைனா டெல் ஈக்குவல் டுன்னு படிச்சிருப்போம். D equal to B square minus four A C, டெல்லுன்னு தான் படிச்சிருப்போம். நம்மளோட புக்கில் டெல்லுன்னு இருக்கும். Del equal to B square minus four A C. இந்த ஐடியாவை யூஸ் பண்ணியும் மூலங்களுடைய தன்மையை சொல்லலாம். அதுக்கு முன்னாடி அதில் ஒரு மூணு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு பாயிண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்படி டெல்லு கண்டுபிடிக்கிறோம். டெல்லுக்கு மூணு விதமான வேல்யூஸ் கிடைக்கலாம். ஒன்று, டெல்லோட வேல்யூ கிரேட்டர் தன் ஜீரோவா இருக்கலாம். கிரேட்டர் தன் ஜீரோனா பாசிட்டிவ் வேல்யூ கிடைக்கலாம், கரெக்டாக ஜீரோ விட அதிகமாக. இன்னொன்று என்னவா இருக்கலாம், டெல்லுக்கு லெஸ் தென் ஜீரோன்னு கிடைக்கலாம். லெஸ் தென் ஜீரோன்னு என்னது, நெகட்டிவ் வேல்யூ கிடைக்கலாம். ரெண்டு. மூணாவது டெல்லுக்கு ஈக்குவல் டு ஜீரோ, ஜீரோனே கிடைக்கலாம். இப்படி மூணு விதமான ஆன்சர்ஸ் கிடைக்கும். முதல்ல பாசிட்டிவ் கிரேட்டர் தன் ஜீரோவா இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவோம்னா roots are real and unequal. Greater than zero கிடைச்சதுன்னா என்ன சொல்லுவோம், ரியல் அண்டு அன்ஈக்குவல், அதாவது மெய் மற்றும் சமம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். சப்போஸ் ஈக்குவல் டு ஜீரோ கிடைச்சதுன்னா என்ன சொல்லுவோம் அப்படின்னா ரியல் அண்டு ஈக்குவல்னு சொல்லுவோம். ஜீரோவே கிடைச்சதுன்னா ரியல் அண்டு ஈக்குவல், அதாவது மெய் மற்றும் சமம் அப்படின்னு சொல்லுவோம். லெஸ் தென் ஜீரோ கிடைச்சது அப்படின்னா மெய் மூலம் இல்லை, அதாவது நோ ரியல் ரூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மெய் மூலம் இல்லை அப்படின்னு சொல்லுவோம். இப்படின்னு மூணு விதமான கண்டிஷன் நம்மளுடைய புக்லேயும் கொடுத்துருக்காங்க. நீங்க இப்போ டூ மார்க் த்ரீ மார்க்லேயும் அதை டூ மார்க்ல ஃபைவ் மார்க்ல வரும்போதும் இந்த விஷயத்தை நீங்க படிச்சிருப்பீங்க கரெக்டா. இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நாம இந்த இடத்துல ஆன்சர் என்னங்கிறத சொல்ல போறோம். இதுல பாருங்க, B square minus four A C. இப்பதான் சொன்னோம், ஏங்கிறது எக்ஸோட கெழு, அதாவது சாரி ஏங்கிறது எக்ஸ் ஸ்கொயரோட கெழு. எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன இருக்கு, நாலு. ஏவோட வேல்யூ நாலு. பிங்கிறது எக்ஸோட கெழு, எக்ஸுக்கு முன்னாடி என்ன இருக்கு, மைனஸ் ஏழு.
சிங்கிறது மாறிலி உறுப்பு. மாறிலி உறுப்பு என்ன இருக்கு? மைனஸ் ரெண்டு. கொண்டு வந்து இங்க அப்ளை பண்ணுங்க. பி ஸ்கொயர் மைனஸ் ஏழு ஸ்கொயர், கரெக்டா? மைனஸ் ஏழு ஸ்கொயர் மைனஸ் ஃபோர் ஏசி, ஏவோட வேல்யூ நாலு, சியோட வேல்யூ மைனஸ் ரெண்டு. ஏவோட வேல்யூ நாலு, சியோட வேல்யூ மைனஸ் ரெண்டு. பாருங்க, மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும். ஏழு ஸ்கொயர் நாற்பத்தி ஒன்பது, மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ், நன்னாங்க பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. அப்போ கூட்டினா நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா எண்பத்தி ஒன்றுன்னு கிடைக்குது. எண்பத்தி ஒன்றுங்கிறது பிளஸ் வேல்யூவா மைனஸ் வேல்யூவா? பிளஸ் வேல்யூ தான், கரெக்டாக? முன்னாடி பிளஸ் தானே இருக்கு, எதுவுமே குறியலைன்னா பிளஸ் இருக்குன்னு அர்த்தம். அப்போ பிளஸ் வேல்யூனா greater than zero. Greater than zero நம்ம என்ன சொல்லலாம்? Roots are real and unequal, மெய் மற்றும் சமம் அல்ல. இதோ இருக்கு பாருங்க, second option real and not equal, மெய் மற்றும் சமம் இல்லைங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. நீங்க என்ன பாருங்க, இங்க கிடைச்சிருக்க ஆன்சர் அப்படிதான் கிடைச்சிருக்கும் பாருங்க. சமமா இல்லை, வேற வேற ஆன்சர். சார் லெஸ் பிளஸ் மைனஸ்ன்றது இந்த வேல்யூஸ் கிடையாது, டெல்லோட வேல்யூஸ் தான் பிளஸ் மைனஸ் சொன்னது. ரெண்டும் வேற வேற வேல்யூ, ரெண்டுமே ரியல் நம்பர்ஸ் தான். ரியல் நம்பர்ஸ்னா என்னது? பிளஸ்ல இருக்கலாம், மைனஸ்ல இருக்கலாம், பைல இருக்கலாம், ரூட்ல இருக்கலாம், ரூட்ல இருக்கலாம். அந்த மாதிரிலாம் இருக்கிறது தான் என்னன்னு சொல்லுவோம்னா ரியல் வேல்யூஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இங்க அப்படிதான் கிடைச்சிருக்கு பாருங்க. சரிங்களாமா? So answer real and unequal. புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? இந்த மூணு கண்டிஷனை ஞாபகம் வச்சுக்கோங்க. கண்டிப்பா இதை பேஸ் பண்ணி கொஸ்டின் கேட்கறதுக்கு நமக்கு சான்ஸ் இருக்கு. ஓகேவா? அடுத்ததா பாருங்க, இப்போ அதே தான் தன்மை காட்டி D equal to minus five எனில் மூலங்களின் தன்மை. டியோட வேல்யூ மைனஸ் ஃபைவ். டிங்கிறது தான் இப்போ நான் சொன்னோம் இல்லையா, டிஸ்கிரிமினன்ட். டெல்லுன்னு சொன்னாலும் டின்னு சொன்னாலும் ஒரே அர்த்தம் தான். இப்போதான் சொன்னோம் பாருங்க, மைனஸ் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ்னா நெகட்டிவ் வேல்யூ. நெகட்டிவ் வேல்யூவா இருந்தால் என்ன சொல்லியிருக்கோம்? மெய் மூலம் இல்லை, நோ ரியல் ரூட்ஸ்னு கொடுத்துருக்கோம். இங்கே தான் கேட்டிருக்காங்க, மைனஸ் ஃபைவ்னு கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஃபைவ்ங்கிறது நெகட்டிவ். அப்போ நெகட்டிவா இருக்குன்னா நம்ம என்ன சொல்லலாம்? மெய் மூலம் இல்லை அப்படிங்கிறது தான் இதோட ஆன்சர், நோ ரியல் ரூட்ஸ். நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? அதை பேஸ் பண்ணியே ரெண்டாவது கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் பதினைந்து, இதுவும் அதே தான். என்ற சமன்பாட்டின் மூலங்களின் தன்மை, இங்கேயும் அதே தான் கேட்டிருக்காங்க. அப்போ டெல்லோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். டெல்லுக்கு என்ன ஃபார்முலா சொன்னோம்? B square minus four A C. பாருங்க, இது ஏவோட வேல்யூ, இது பியோட வேல்யூ, இது சியோட வேல்யூ. அப்போ பி ஸ்கொயர், பியோட வேல்யூ மைனஸ் இருபத்தி நாலு. ஸோ மைனஸ் இருபத்தி நாலு whole square minus four A, ஏவோட வேல்யூ ஒன்பது இன்ட்டு சி, சியோட வேல்யூ பதினாறு. அப்போது இருபத்தி நாலு மைனஸ் ஸ்கொயர் பண்ணால் ப்ளஸ் ஆகிடும். இருபத்தி நாலு ஸ்கொயர் பண்ணோன்னா ஐநூற்றி எழுபத்தி ஆறு மைனஸ், இங்கேயும் அதே தான் பாருங்க, இது ரெண்டுத்தையும் பெருக்கிறோம். இது ரெண்டுத்தையும் பெருக்கணும் அப்படின்னாலும் நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஆறையும் பதினாறையும் பெருக்குனீங்க அப்படின்னாலும் ஐநூற்றி எழுபத்தி ஆறு. அப்போ ஐநூற்றி எழுபத்தாறுல ஐநூற்றி எழுபத்தாறு போயிடுச்சுன்னா ஜீரோன்னு கிடைக்குது. இப்போதான் சொன்னோம் பாருங்க, ஜீரோ வந்தால் என்ன சொல்லியிருந்தோம்? டெல் ஈக்குவல் டு ஜீரோன்னு கிடைச்சது அப்படின்னா ரியல் அண்ட் ஈக்குவல், மெய் மற்றும் சமம்னு சொன்னோம் இல்லையா? அப்போ இங்கே நமக்கு ஜீரோ தான் கிடைச்சிருக்கு. ஜீரோ வந்திருக்கிறதால ஆன்சர் மெய் மற்றும் சமம், ரியல் அண்டு ஈக்குவல் அப்படிங்கிறது தான் இதற்குண்டான சரியான விடை. நம்ம புரிஞ்சு முடியுதா உங்களுக்கு? சரியா? அடுத்ததா கேள்வி எண் பதினாறு, எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் பதினாலு எக்ஸ் பிளஸ் டேஷ் என்ற கோவையை முழு வர்க்கமாக்க கூட்டப்பட வேண்டிய உறுப்பு. Term to be added to the polynomial as a perfect square. ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிள். இது ஒரு முழு வர்க்கம், ஒரு ஸ்கொயராக மாற்றணும்னா இந்த டேஷ்ல என்ன நம்பர் போடணும்னு கேட்குறாங்க. எக்ஸோட கெழு என்ன இருக்குன்னு பாருங்க. எக்ஸோட கெழுனா எக்ஸுக்கு முன்னாடி இருக்க நம்பர் என்ன இருக்கு? பதினாலு. அதை ரெண்டால டிவைட் பண்ணுங்க. எந்த நம்பர் இருந்தாலும் அவங்க இது மாதிரி எந்த நம்பரை ஆட் பண்ணணும்னு கேட்குறாங்க அப்படின்னாலே எக்ஸோட கெழுவை ரெண்டால டிவைட் பண்ணணும். அப்போ ஒரு ரெண்டு ரெண்டு, ஏழு ரெண்டு பதினாலு, என்ன கிடைக்குது? ஏழு. கிடைச்ச நம்பரை ஸ்கொயர் பண்ணா போதும். ஏழு ஸ்கொயர், ஏழு ஸ்கொயர் பண்ணோம்னா நாற்பத்தி ஒன்பது. அப்போ நம்முடைய விடை ஆப்ஷன் சி ஃபார்ட்டி நைன். புரியுதா? இப்படி ஒரு டேர்ம் கொடுத்துட்டு இது கூட எதை ஆட் பண்ணணும் ஸ்கொயரா மாத்துறதுக்குன்னு கேட்குறாங்கன்னா எக்ஸோட குணகம், எக்ஸோட கெழு கோஎஃபிஷியன்ட் என்ன இருக்கோ அதை டூவால டிவைட் பண்ணி வர ஆன்சரை ஸ்கொயர் பண்ணீங்கன்னா முடிஞ்சிருச்சு. சரிங்களா? அடுத்ததா கேள்வி எண் பதினேழு, Four x square minus nine x plus two equal to zero என்ற சமன்பாட்டின் மூலங்களின் பெருக்கல். இதுவும் அதே தான் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆரம்பிக்கும் போது சொன்னோம்ல, ஆல்ஃபா பிளஸ் பீட்டாக்கு ஒன்று, ஆல்ஃபா பீட்டாக்கு ஒன்று சொன்னோம் இல்லையா? ஆல்ஃபா பிளஸ் பீட்டானா மூலங்களின் கூடுதல், ஆல்ஃபா பீட்டானா மூலங்களின் பெருக்கல் பலன். மூலங்களின் கூடுதலுக்கு என்ன சொன்னோம்? Minus B by A. மூலங்களின் பெருக்கல் பலனுக்கு என்ன சொன்னோம்? சி பை ஏ. இங்க அவங்க கேட்டிருக்கிறது சி பை ஏ, ஏன்னா பெருக்கல் பலன் தான் கேட்டிருக்காங்க. கரெக்டா? அப்ப பாருங்க, பெருக்கல் பலன் சி, சிங்கிறது மாறிலி உறுப்பு ரெண்டு. அப்ப ரெண்டு பை ஏங்கிறது எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு, எக்ஸ் ஸ்கொயருடைய கெழு நாலு. ஸோ ரெண்டு பை நாலு கேன்சல் பண்ணலாம் பாருங்க. ஓ ரெண்டு ரெண்டு, இரண்டு நாலு. அப்போ ஆன்சர் என்ன கிடைக்கும்? ஒன்று பை ரெண்டு. இந்த கேள்வியுடைய விடை option B one by two. இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்குறேன். இங்க பெருக்கல் பலன்னு கேட்டிருக்காங்க இல்லையா? இப்படி ப்ராடக்ட்னு கேட்காம suppose the sum of the ரூட்ஸ்னு கேட்டிருந்தாங்கன்னா மூலங்களின் கூடுதல் அப்படின்னு கேட்டிருந்தா என்ன ஆன்சர் வந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே நம்ம என்ன ஃபார்முலான்றது இதோ இங்கேயே கூட சொல்லிட்டேன். கரெக்டா? ஸோ இதுக்கான ஆன்சர் என்னங்கிறத, கூடுதலுக்கான ஆன்சர் என்னன்றதை நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் பதினெட்டு, ரெண்டு அணிகள் கொடுத்துட்டாங்க. இதுல எக்ஸின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் பாருங்க. இப்போ ரெண்டு அணிகள் ஈக்குவலா இருக்குன்னா இங்க இருக்கிற முதல் உறுப்பும் இங்க இருக்கிற முதல் உறுப்பும் ஈக்குவலா இருக்கும். அங்க பன்னெண்டு, இங்க ஒய். அப்போ ஒய்யுடைய வேல்யூ டுவெல். ஆனா அவங்க ஒய் கேட்கல, எக்ஸு கேட்டிருக்காங்க. ரெண்டாவது பாருங்க, இங்க மூணு, இங்க ரெண்டு. ஆக்சுவலாக இது கொஸ்டின் தப்பா இருக்கு. ரெண்டு இடத்துலையும் சேமா இருக்கணும். அங்க மூணுனா இங்கேயும் மூணு இருக்கணும், இல்லை இங்க ரெண்டுனா அங்கேயும் ரெண்டு இருக்கணும். சரியா? அதை விட்டுருங்க. அடுத்தது இங்க வாங்க. இந்த இடத்துல என்ன இருக்கு? எக்ஸ். இந்த இடத்துல என்ன இருக்கு? மூணு. அப்ப எக்ஸுக்கு நேரா மூணு இருக்கிறதால எக்ஸோட வேல்யூ த்ரீ. அவங்க கேட்டிருக்கிறது எக்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ என்ன வரும் அப்படின்னா த்ரீன்னு வரும். சரிங்களாமா? சப்போஸ் இங்க பாத்தீங்கன்னா தெரியும், இங்க ஃபைவ், இங்கேயும் ஃபைவ். அதனால அது ரெண்டும் ஈக்குவலா இருக்கு. ஆக்சுவலா புக்ல எப்படி இருக்கும்னா இந்த இடத்துல த்ரீ இருக்கும், இந்த இடத்துல இசட் இருக்கும். இந்த டூ கொடுத்துருக்காங்க இல்லையா, இசட் தான் டூவா பிரிண்ட் ஆயிருக்கு. அப்ப இசட்டுக்கு த்ரீ அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கும். இங்க நமக்கு அது பிரச்சனை இல்லை. இங்க எக்ஸ் மட்டும் தான் கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ த்ரீ. நமக்கு இது நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இந்த ஒவ்வொரு உறுப்பும் ஒன்றுத்துக்கு ஒன்று ஈக்குவலா இருக்கும். இங்க ஃபர்ஸ்ட் நம்பர், இங்க ஃபர்ஸ்ட் நம்பர், இங்க செகண்ட், இங்க second, third third, fourth fourth அப்படிங்கிற ஐடியா தெரிஞ்சதுன்னா போதும். சரிங்களாமா? அடுத்ததா கேள்வி எண் பத்தொன்பது, த்ரீ கிராஸ் ஃபோர் வரிசை கொண்ட அணியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை. If the order of a matrix is three cross four, then the number of elements in it are. ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். எவ்வளோ எலமெண்ட் இருக்குன்னா மூணு இன்ட்டு நாலு, இது ரெண்டுத்தையும் பெருக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. அப்போ த்ரீ ஃபோர் ஆர் டுவெல் தான் இதோட answer. Answer option D twelve. நம்ம புரியுதா? அவங்க அணியுடைய வரிசை கொடுத்துட்டு எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்குறாங்கன்னா ரெண்டுத்தையும் பெருக்கிட்டீங்க அப்படின்னாலே முடிஞ்சு போச்சு, ஆன்சர் டுவெல். நான் உங்களுக்கு ஒன்று கேட்குறேன், டூ கிராஸ் செவன்டீன் இந்த வரிசை கொண்ட அணியில் இருக்கக்கூடிய உறுப்புகளுடைய எண்ணிக்கை என்ன இருக்கும்? கீழே இருக்கிற நாலு ஆப்ஷன் வந்து கண்டுபிடிங்க பார்க்கலாம். டூ கிராஸ் செவன்டீன் இப்படி இருந்தா உறுப்புகளுடைய எண்ணிக்கை என்ன அப்படிங்கிறத நீங்க எனக்கு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு கேள்வி கொடுத்தேன்னா இது ஒரு கேள்வி, சரியா? அடுத்ததா கேள்வி எண் இருபது, ஃபோர் ஜீரோ ஜீரோ ஃபோர் என்ற அணியானது which type of matrix is திஸ்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் இல்லை, திசையிலி அணி ஸ்கேலார் மேட்ரிக்ஸ், அலகு அணி யூனிட் மேட்ரிக்ஸ், நிரல் அணி காலம் மேட்ரிக்ஸ், நிறை அணி ரோ மேட்ரிக்ஸ். நான் இது நாலுத்துக்கும் என்ன விளக்கன்றதையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ரோ மேட்ரிக்ஸ் அப்படின்னா என்னன்னா அதுல ஒரே ஒரு ரோ தான் இருக்கும். ஒன் டூ ஃபைவ் செவன் பாருங்க, ஒரே ஒரு ரோ, என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம். இப்படி ஒரே ஒரு நிறை இருக்கு அப்படின்னா அதை தான் நிறை அணின்னுவோம். காலம் மேட்ரிக்ஸ் நிரல் அணினா இதே மாதிரி ஒரே ஒரு காலம் மட்டும்தான் இருக்கும். ஒரே ஒரு காலம் மட்டும், இது காலம் தெரியும் இல்லையா? ஒரு மேட்ரிக்ஸ்ல இப்படி கிடைமட்டமா இருக்கிறத நிறை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, இப்படி செங்குத்தா இருக்கிறத நிரல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தமிழ் அதை ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். நிறை அப்படிங்கிறத இதை பாருங்க, நீ ரை எழுதும்போது இப்படி நீளமா எழுதுவோமா, இது நிரல் அப்படிங்கிறத லாஸ்ட் எழுத்து இல்லு இப்படி நீளமா மேலே எழுதுவோமா, இல்லு நீட்டினீங்கன்னா அந்த லாஸ்ட் எழுத்து வச்சே தமிழ்ல நிறை நிரலை ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ ஒரே ஒரு காலம் இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம நிரல் அணின்னு சொல்லுவோம். அலகு அணி இது நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம், ஞாபகம் இருக்கா? ஐடென்டிட்டி மேட்ரிக்ஸ் இல்லை யூனிட் மேட்ரிக்ஸ்னு வாங்க. ஒன் ஜீரோ ஜீரோ ஒன் இப்படிங்கிறது தான் அலகு அணி. நம்ம இதுதான் ஐ டூ அப்படின்னு படிப்போம். நம்ம கரெக்டா? இது யூனிட் மேட்ரிக்ஸ். திசையிலி அணிங்கிறது இந்த மூலை விட்டத்துல மட்டும் நம்பர் இருக்கும், எந்த நம்பர் வேணாலும் இருக்கலாம். திசையிலி அணிங்கிறது எப்படி இருக்கும்? இந்த மூலை விட்டத்துல மட்டும் நம்பர் இருக்கும், ஆனா சேமா இருக்கும். இங்க நாலுனா இங்கே நாலு, இங்க ஏழுனா இங்க ஏழு, அந்த மாதிரி இருக்கிறத நம்ம என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா திசையிலி அணி, ஸ்கேலார் மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நம்ம புரியுதா? வேணா அந்த அணிகளுடைய வகைகள் கூட தனியாக நம்ம ஒரு வீடியோ போடலாம். அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சரியாவே புரிஞ்சிடும் அணிகள் என்னென்ன வகையெல்லாம் இருக்குன்ட்டு. சரிங்களாம்மா? ஸோ இதை தான் திசையிலி அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ இந்த கொஸ்டினுக்கான answer option A scalar matrix, திசையிலி அணி. சரிங்களாம்மா? ஸோ இதோட இந்த Tiruvannamalai டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருந்த கொஷின்ஸ்ல இருபது கொஷின்ஸ் முடியுது. முதல்ல ஒரு பத்து கேள்வி, இப்போ ஒரு பத்து கேள்வி, மொத்தமாக இருபது முடிஞ்சிருக்கு. மொத்தமாக அறுபது கேள்வி இருக்கு இல்லையா ஃபர்ஸ்ட் பேப்பர்ல. இதுல மீதி இருக்கக்கூடிய நாற்பது கேள்விகளை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஓகேவா? Thank you.